ஹாய் மக்களே, இன்றைக்கி episode ஃபுல்லாகவே கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக போச்சுங்க. ஆனால் எண்டில் பயங்கரமான twist ஒன்று வச்சுட்டாங்க. இன்றைக்கி episode ஸ்டார்டிங்கில் நிலா குளிச்சுட்டு ஹாலுக்கு வந்து பார்க்குறாங்க. வழக்கமாக டெய்லியும் நிலா தானே எல்லோரும் எழுப்புவாங்க. ஆனால் இன்றைக்கி ஹாலில் யாருமே இல்லை. நிலா சேரன்கிட்ட என்னென்ன யாரையும் காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. சேரன் எல்லாரும் அவங்களாவே எந்திரிச்சிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்களா, அவங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு, இனிமேல் அவங்களே நினச்சாலும் 7 மணிக்கு மேலே தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் ரெடி ஆகி வராரு. வந்து அவர் பாட்டுக்கு விளக்கேற்றி ஊதுபத்தி பற்ற வச்சு சாமி பாட்டெலாம் போட்டு விட்டு சாமி கும்பிட்றாரு. இது எல்லாத்தையும் நிலா சைடில் நின்றுட்டு சிரிச்சுட்டே பார்த்துட்ருக்காங்க. பல்லவ நிலா பாண்டிங் மாதிரி பாண்டியன் நிலா பாண்டிங்கும் பார்க்க நல்லா அழகாக ஃபன்னாக இருக்குங்க. அப்புறம் வெளியே வந்து பார்த்தா வாசலில் கோலம்லாம் போட்டிருக்கு. அங்கே பக்கத்தில் சோழன் இருந்தார். நிலா சோழன் கிட்ட நீங்கள் தான் கோலம் போட்டிங்களா அப்படின்னு கேட்டதும் எப்பவும் போல் ஆமாம் நான் தான் போட்டேன் அப்படின்னு சோழன் அளந்து விட்டுட்டு இருந்தார். ஆனால் பல்லவன் டக்குன்னு வந்து அண்ணன் பொய் சொல்லுத நீ, நான் தான் கோலம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சேரன் எல்லாரோட துணியும் துவைக்க எடுத்துகிட்டு போகிறாரு. அதை பார்த்துட்டு இனிமேல் எல்லாரும் அவங்கவுங்க துணியை அவங்களே தான் துவைக்கணும் அப்படின்னு நிலா சொல்லிட்டாங்க. பிரதர்ஸ் மட்டும் இல்லை, அவங்க அப்பாவும் அவரே தான் துணி துவைக்கணும்னு நிலா சொன்னதும் Natesan what you think about me அப்படி இப்படின்னு இங்கிலீஷ் தமிழில் கோவமாக காமெடி பண்ணிகிட்ருக்காரு. அதெல்லாம் இல்லை, நீங்கள் தான் இனிமேல் துவைக்கணும்னு நிலா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. நிலா நடேசன் கான்வர்சேஷன் எப்பவும் ஃபன்னாக கொண்டு போகிறாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நடேசனோட அண்ணா வந்து கார்த்திகாவுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் யாரும் வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காரு. அதுக்கு சோழனும் பாண்டியனும் கோவமாக பதிலுக்கு பதில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நடேசன் சூப்பராக கவுண்டர் கொடுத்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தார். அடுத்து சோழன் நேற்று போலீஸ்கிட்ட பேசினார்ல, அவர் நிலாவுக்கு கால் பண்ணி என்னம்மா சோழன் இல்லைன்னா அவங்க வீட்டில் யாராச்சும் பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. நிலா ஐயோ அதெல்லாம் இல்லை சார், எல்லாரும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குமா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க, நீ அப்ளை பண்ண வக்கீல் என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு, அங்கே மட்டும் இல்லை வேறு யார்கிட்ட போய் டிவோர்ஸ் பற்றி நீ கேட்டாலும் எங்களுக்கு தகவல் வந்துடும், டிவோர்ஸ்லாம் பண்ணக்கூடாதுமா, எந்த ப்ராப்ளம்னாலும் எனக்கு கால் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கால் வச்சுட்டாரு. உடனே நிலா சோழன் கிட்ட வந்து என்னங்க அந்த போலீஸ் எனக்கு கால் பண்ணி டிவோர்ஸ் அப்ளை பண்ணதை பற்றிலாம் கேட்குறாங்க, வக்கீல் இப்படிலாம் கூடவா போலீஸ்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சோழன் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி உங்களுக்கும் கால் பண்ணாங்களா, எனக்கும் கால் பண்ணாங்கங்க, என்னெல்லாம் அந்த கான்ஸ்டபிள் மட்டும் இல்லை இன்ஸ்பெக்டர் கூட பயங்கரமாக திட்டினாருங்க அப்படின்னு பாவமாக மூஞ்சி வச்சுட்டு சொல்கிறாரு. அது எப்படி கிளைண்ட் பற்றிலாம் வெளியே அந்த வக்கீல் சொல்லலாம் அப்படின்னு கோவமாக நிலா கேட்குறாங்க. எனக்கு எப்படிங்க தெரியும், நீங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட்னா நான் தேர்ட் ஸ்டாண்டர்டுங்க, இதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கன்னு எப்பவும் போல் சோழன் சமாளிச்சிட்ருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சீரியஸாக பேசிகிட்ருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுங்க ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு பாண்டியன் நிலா கிட்டே வந்து கேட்குறாரு. அதுக்கு உடனே சோழன் ஆமாம் இவர் பெரிய பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டார் பஞ்சாயத்து பண்ண அப்படின்னு கலாய்க்கிறாரு. உனக்கு இருக்குடி அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு பாண்டியன் முறைச்சிட்டே போயிட்டாரு.
அப்படியே நிலாவும் போயிடுறாங்க. நம்ம தலைவர் சோழன் ஒரு குத்தாட்டத்தை போட்டு இன்றைக்கி எபிசோடை சிறப்பாக முடிச்சு வச்சுட்டாருங்க. நெக்ஸ்ட் வீக் ப்ரோமோவில் டிவோர்ஸ் அப்ளை பண்ண போன வக்கீல் பாண்டியன் கிட்ட வந்து உன் அண்ணனும் அண்ணியும் டிவோர்ஸ் அப்ளை பண்ண என்கிட்ட வந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அது கேட்டதும் செம்ம கோவத்தோட பாண்டியன் சோழன் கிட்ட போய் சண்டை போடுறாரு. நிலா சோழன் மேலே எந்த தப்பும் இல்லைங்க, நான் தான் டிவோர்ஸ் கேட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. சேரன் கார்த்திகா மேரேஜ் ட்ராக்கை நம்ம எதிர்பார்த்தா பயங்கரமான ட்விஸ்ட்டாக Ayyanar thunai டீம் கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.